Hi friends, welcome to Nithra Dhruv channel. நான் இப்போது நம்ம தாத்தா பாட்டி காலத்து ரெசிபியான கலத்தப்பம் தாங்க பண்ண போகிறேன். இது ரொம்ப சாஃப்டாக ஸ்வீட்டாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதை பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தாங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இப்போது ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ அரிசி நல்லா ஊறி வந்துடுச்சுங்க. இப்போ இதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஊற வச்ச அரிசி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்ததும் நம்ம அரிசி எடுத்த அதே கப்பில் அரை கப் சாதம் இதோட சேர்த்துக்கலாங்க. இதோடவே வாசனைக்காக நாலு ஏலக்காயும் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அதுக்காக நம்ம அரிசி எடுத்த அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அரைச்சி எடுத்த மாவை இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. நம்ம அரிசி எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதோடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை வந்து நல்லா முழுசாக கரைஞ்சி வரணுங்க. இதில் தூசு மண் எதுவும் இருந்தால் நம்ம அதை அரைச்சி சேர்த்துக்கணும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துடுச்சு. சர்க்கரை நல்லா முழுசாக கரைஞ்சி ஒரு கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போது நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த மாவோட இந்த சர்க்கரையையும் சின்ன துவாரம் உள்ள அரிப்பில் வச்சு அரைச்சி சேர்த்துக்கலாங்க. இதையும் சூடாகவே சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ண உடனேயே இதை அரிப்பில் வச்சு அரைச்சி சேர்த்துக்கணுங்க. இப்போ சூடோடவே இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் இதோடவே கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. அதில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதோடவே மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து பண்ணும்போது வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு கை அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேங்க. இதை வந்து கீறி சின்ன சின்ன பீஸாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை இந்த நெய் எண்ணெயோடு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வரணுங்க. அப்போ தான் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்ததும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து இந்த எண்ணெய், நெய், அப்புறம் நம்ம அரைக்கிறதுக்கு சேர்த்த தண்ணியில் மட்டுமே தான் வெந்து வரோங்க. இப்போ நம்ம இதை வேக வைக்கிறதுக்காக குக்கரோட மூடியை சேர்த்துக்கலாம். அதில் கேஸ்கெட்டு விசில் ரெண்டுமே போடக்கூடாது. இதை லோ ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்தால் போதுங்க, சூப்பராக வெந்து வந்துடும்.
இப்போ நான் இதை ஒரு கரண்டி வச்சு அழுத்தி பார்க்குறேங்க. மாவு உள்ளே இருந்ததுன்னா கரண்டி வந்து உள்ளே இறங்கும். இப்போ இது நல்லா வெந்து வந்துடுச்சு. இதுக்கு பதிலாக நீங்கள் கத்தியை சென்டரில் விட்டு இது வெந்துடுச்சான்னு கூட பார்க்கலாம். ஆனால் கத்தியில் லைட்டாக ஒட்டி வரும். இது நல்லா சூடு ஆறுன பிறகு தான் கத்தியோட ஒட்டாமல் வரும். இப்போ நல்லா ஆறி வந்துடுச்சு. இதை நான் கட் பண்ணி காமிக்கிறேங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இது போல் ஈஸியான ரெசிபிஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.